அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சஷ்டி விரதம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? சூரசம்ஹாரத்தில் இறங்கி வந்துட்டே இருக்கோம். நம்ம முருகர் வந்து போருக்கு த தயாராகிட்டாங்க. அதாவது நரகாசுரனை வந்து கொல்றதுக்கு நமக்கு தேவையான வரங்களை அவரோட பெட் அவர்கிட்ட இருந்து பெற்று நம்ம வந்து வாழ் வாழ்வில் வந்து ரொம்பவே வளமாக இருக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல வந்து நான் வேண்டிக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கதையோடு வந்திருக்கேன். என்னென்ன கதையோட டாபிக் என்னென்னா, அன்பை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா, ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு முனிவர்கிட்ட போகிறாங்க. என்னோடய கணவர் வந்து என்கிட்ட வந்து அன்பாகவே கிடையாது, முன்னாடி அன்பாக இருந்தார், ஆனால் இப்போ வந்து அந்த ஒரு அன்பை வந்து என்கிட்ட செலுத்துறதே இல்லை. ஸோ அதுக்கு நான் வந்து இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அந்த முனிவர் என்ன சொல்கிறாரு, எதுவுமே சொல்லாமல் கம்முன்னு இருக்கார். இது ஒரு கொஸ்டின், நீ வேற வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த லேடி டெய்லியும் வந்துட்டு இதே கொஷின், என்னோட கணவர் வந்து என்கிட்ட அன்பா இல்லை அன்பா இல்லைன்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்லிடுறாரு, நீ வந்து எனக்கு வந்து ஒரு புலியோட முடி எடுத்துகிட்டு வா, அந்த முடியை வச்சு தான் வந்துட்டு நான் வந்து உனக்கான அந்த ஒரு மூலிகையை வந்து செஞ்சு கொடுக்க முடியும், செஞ்சு கொடுத்தா உன்னோட வீட்டுக்காரர் வந்து அன்பானவராக மாறிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அந்த கேட்குற அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, காட்டுக்கு வந்து போகிறாங்க. காட்டுக்கு போயிட்டு அந்த புலியோட முடி எடுக்கிறதுக்காக தானே போகிறாங்க. ஸோ அங்கே போனால் புலி வந்து என்னங்க கொடிய விரும்பி இருக்கும் இல்லைங்களா. ஸோ இவங்களை பார்த்தோன்னே அது வந்து உருமுது, பயந்துட்டு வந்து வந்துடுறாங்க. மொதல் நாள் திரும்ப வந்து விடாமல், ஏன்னா தன்னோட கணவரோட அன்பு வேண்டும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக மறுநாள் திரும்பி வந்து காட்டுக்கு போகிறாங்க. காட்டுக்கு போயிட்டு புளியோ புலிக்கிட்ட போக பார்க்குறாங்க. திரும்ப அது வந்து உருமுது. ஸோ பார்த்து பயந்து வந்துடுறாங்க. ஸோ இதே மாதிரி கொஞ்ச நாள் ஆகிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் புலி வந்து பழகிடுச்சு இல்லைங்களா. ஸோ கிட்ட வர்றதுக்கு வந்து வந்து அனுமதி கொடுத்துருச்சு. ஓகே நீ என்கிட்ட வரல, ஏதோ பழக பழக பாலும் புளிக்குன்ற கதை தானே. ஸோ பழகிட்டு அந்த புலிக்கிட்ட வந்து இவங்க வந்து ஃப்ரெண்ட்லி ஆகிடுறாங்க. ஸோ அதோட முடியும் எப்படி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வந்து கொண்டு வந்து முனிவர்கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க முடி நீங்கள் கேட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, அவங்க கையில் இருந்த வாங்கின அந்த புலியோட முடியை நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சுங்க, அதில் போட்டாருங்க. இவங்களுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த முடியை எடுத்துகிட்டு வந்தோம், ஆனால் இவர் நடுவில் நெருப்பில் போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த ஒரு இது வந்துடுது. ஸோ வந்தோடனே கேட்குறாங்க, என்ன இப்படி வந்து நெருப்பில் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து அந்த முனிவர் சொன்னாராம், அதாவது ஒரு கொடிய மிருகம் புலி, அதுக்கிட்ட இருந்தே உன்னோட அன்பை வந்து நீ செலுத்தி, ஸோ அதை உன்னோட அன்பை அதுக்கிட்ட வெளிப்படுத்தி அதுக்கிட்ட ஒரு ஒரு முடியை எடுத்துகிட்டு வந்துட்ட. ஆனால் உன் கணவர்கிட்ட வந்து உன்னால் அன்பு செலுத்தி அவர் வந்து உனக்கானவராக வந்து மாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே இவங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகுது, ஓ நம்ம பண்ணதான் தப்பு, ஸோ நம்ம கணவரை வந்து நம்ம இதுக்கப்புறம் அவர்கிட்ட அன்பாக இருந்தால் அவர் நம்ம மேலே அன்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிச்சு. ஸோ அதுதான் வந்து அன்பை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இதில் வந்துட்டு என்ன மாறல் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட நண்பராக இருக்கணும், நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படின்னா எது வேணால் செய்யலாம் அப்படின்றது வந்து வரக்கூடாது. அவங்கள எப்படி அன்பாக மாற்றணும் அப்படின்னா, நம்ம அவங்கக்கிட்ட அன்பை செலுத்தணும்னா அவங்க நம்ம ரிப்பீட் வந்து நம்மளுக்கு அன்பாக இருப்பாங்க அப்படின்றது இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஸோ கதையை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.